வடுகபட்டி மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மக்கள் நீதி மய்ய கட்சி மாவட்ட செயலாளர் தலைமையில் 14ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. தேனி மாவட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் வடுகப்பட்டியில் உள்ள மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் பெரியகுளம் தொகுதி சார்பில் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் சென்னையில் நடைபெறும் கலந்துரையாடல் கூட்டம் குறித்து மற்றும் மதுரை மண்டல செயலாளர் அழகர் காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டு பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட அமைப்பாளர் ஆதிலிங்க பாண்டியன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் திருப்பதி, தேனி நகர செயலாளர்கள் வடக்கு சேகர், தெற்கு அமிர்தவள்ளி, மேற்கு பஞ்சவர்ணம், பெரியகுளம் மணிகண்டன், கைலாசம்பட்டி முருகன், வார்டு செயலாளர்கள் ராஜு, லட்சுமி, மல்லிகா, தனலட்சுமி, மாரியம்மாள், லட்சுமி, கவிதா, அமுதா, ராம் சுந்தர், மேல்மங்கலம் ரமேஷ், வடிவேல், பழனி, தேனி ராஜன் உள்ளிட்ட மக்கள் நீதி மய்ய உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.